மனதை சரி செய்யுங்கள். நமது மனம் நான்கு அடுக்களாக செயல்படுகின்றது. இந்த மனதில் தான் நமது எண்ணங்கள் ஊற்று மற்றும் செயல் வடிவங்கள் இருக்கின்றது. இவைகள் நாம் கேட்டது, பார்த்தது, படித்தது, முகர்ந்தது, உணர்ந்தது மற்றும் ருசித்ததின் அடிப்படையிலே மனதில் பதிவு செய்யப்பட்ட ஒன்றின் பிரதிபலிப்பு மற்றும் எதிர்வினை செயல்களாக வெளிக்காட்டப்படுகின்றது. எனவே நமது மனதின் நான்கு அடுக்குகளும் சரியாக வேண்டும். அதில் ஆழ்மனம் சரியான அஸ்திபாரமாக மாற வேண்டும். அந்த ஆழ்மனதில் நாம் எளிதில் அடித்தளம் போட்டு கொண்டு இருக்கிறோம் என்பது எளிதில் கிளறி பார்க்கும் பொழுது வெளிப்படும் ஆழ்மனதை சரி செய்து கொள்ளவில்லை எனில் அது பின் நாட்களில் எதிர்வினையில் ஆற்றி நம்ம எதிர்காலத்தை கெடுத்துவிடும். பொதுவாக மனதில் நான்கு அடுக்குகள் உண்டு என்று சொல்லப்படுவது உண்டு. முதலாவது உடனடி பிரதிபலிப்பு. அதாவது ஒரு காரியத்தை கண்ட உடனே அல்லது கேட்ட உடனே நமக்குள்ள வரும் ஒரு உடனடி உணர்வு அல்லது ஒரு உணர்வுடைய ஒரு உடனடியாக ஏற்படுகிற எண்ணத்தின் தாக்கம்தான் உடனடி பிரதிபலிப்பு. ஒரு காரியத்தை கண்ணால் பார்க்கும்போது அதை ஒரு இயற்கையாக இருக்கட்டும் அல்லது ஒரு தவறான போஸ்டராக இருக்கட்டும், இதை பார்க்கும் பொழுது நமக்குள்ள ஒரு எண்ணம் உருவாகிறது. இது மனதை போய் பிரதிபலிக்கிறதா இருக்கிறது. ரெண்டாவது நெடுங்கால உணர்வு. அது அடி மனதில் இருக்கிற ஒரு காரியம். என்ன அப்படின்னா, சிறு வயதில் இருந்து மனசுல பதிந்த காரியங்கள் ஞாபகத்தின் அடிப்படையில் எந்த தடையின்றி வெளிப்படும் ஒரு பாரம்பரியம் அல்லது ஒரு அறிவு சார்ந்த அல்லது உணர்வு சார்ந்த ஒரு எண்ணங்கள். இது எந்த காலத்திலும் அப்படி இப்படி என்று சொல்லுகிற எண்ணம் உண்டாகும். அதாவது சின்ன வயசுல நம்ம சிலரால் பாதிக்கப்பட்டிருப்போம். ஆஹ் சிலர் பயங்காட்டியிருப்பாங்க பெற்றோர், அங்கே பாரு பூச்சாண்டி வருது, அங்கே பாரு பிசாசு வருது, அங்கே பாரு புலி வருது, இப்படியெல்லாம் பிள்ளைகளை பயங்காட்டும் பொழுது அது சிறு வயதிலிருந்தே தைரியமுள்ள பிள்ளைகள் ஒரு பயந்த சுபாவமாக மாறதுக்கு காரணம் சிறு வயதில் நடந்த காரியம். கொலை செய்து பார்த்துருப்பாங்க. ஆஹ் சில வாழ்க்கையில தாய் தகப்பன் பாதிக்கப்படுறதை கண்டு மனதில் ரொம்ப ஒரு பாதிப்பும் ஒரு காரியம் நடந்திருக்கும். இது அவங்க வாழ்க்கையில பின் நாட்கள்ல அது ஒரு சில பாதிப்புகளை உண்டாக்குகிறதா இருக்கும். மூன்றாவது சமீபத்திய தாக்க எண்ணங்கள், அதாவது வெளி மனதில் சொல்லப்படலாம். அதாவது சமீபத்தில் நடந்த சம்பவங்கள் அடிப்படையில் அடி மனதில் தூண்டப்படும் அல்லது ஞாபகத்தில் கொண்டு வருகிற ஒரு உணர்வு. சமீபத்தில் சில பிரச்சனை நம்ம வாழ்க்கையில் நடந்திருக்கும். அதை நிமித்தம் நம்மளோட மனசுல ஒரு பாதிப்பு உண்டாகி நிறைய விஷயங்களை செயல்பட விடாமல் நம்ம வாழ்க்கை என்ன செய்யும்னா தடுத்திருக்கும்.
ஆஹ் அதே போல நம்ம ஆஹ் நெடுங்கா அதாவது ஆஹ் நம்முடைய அடிமனதில் ஏற்பட்ட நெடுங்கால உணர்வுகளும் சில சமயம் நம்ம வாழ்க்கையை இன்ன வரைக்கும் பாதிச்சு ஒரு சமாதானத்தை கெடுத்து கொண்டு இருக்கும். அதை நாம் சரி செய்ய வேண்டிய ஒரு ஒரு நிர்பந்தமான நிலைகள் இருக்கிற கட்டத்துல நம்முடைய மனதை நம்ம முதல்ல சரி செய்ய நம்ம பழகணும். இதுல ஆஹ் நான்காவது ஒரு காரியம் என்ன அப்படின்னா அறியாமைன் என்கிற நிலை. இது வந்து ஒரு ஆழ் மனதை குறிக்க காரியமா இருக்கும். சுற்றி என்ன நடக்குது என்று தெரியாத நிலை, ஒரு உணர்வற்ற நிலை. இங்கு செயலுக்க மருந்துகள் மற்றும் தன்வயப்படுத்தும் முறைகள் என்ன செய்யணும்னா இந்த இடத்துல பயன்படுத்தப்படும். அதாவது நம்ம நிறைய பேருக்கு ஞானம் இருக்காது, ஒரு காரியத்தை குறித்த ஒரு வெளிச்சம் இருக்காது, அதை குறித்த ஒரு அறிவு இருக்காது. அப்போ எல்லாரும் அவங்கள ஏமாத்தி தன்பயம் பய பயன்படுத்திக்கிடுவாங்க, சுயநலத்துக்காக பயன்படுத்தி கொள்வாங்க. ஒரு காரியத்தை பேசும்போது அந்த காரியத்தை நன்கு கற்றுக்கிட்டு அதன் அடிப்படையில் நம்ம ஒரு காரியத்தை செய்வோம் என்றால் நம்ம யாரும் தன்வசம் படுத்த முடியாது. அப்போ ஞான குறைவினாலையும் மனதுல சில பாதிப்பு உண்டாகும் போது எனக்கு அதை பற்றியெல்லாம் தெரியாது, எனக்கு அதை பற்றியெல்லாம் புரியாது அப்படின்னு சொல்லும் பொழுது எதிர் இருக்கிறவங்க நம்ம மைனஸை அவங்க பயன்படுத்திக்கிடுவாங்க. அப்போ நம்முடைய மனதை நாம் இந்த நான்கு காரியங்களும் என்ன செய்ய வேண்டும், சரி செய்ய வேண்டும். தொடர்ந்து அடுத்த பகுதி வரும் பொழுது சந்திப்போம். God bless you.